சொன்னேன் சார், நல்லா அருமையா சொன்னாரு. மனசுக்கு திருப்தியா இருந்தது. 2-3 நாளா ரொம்ப குழப்பத்துல இருந்தேன்.
ஆ சரி.
அது எனக்கு உடம்பு முடியல. அதனாலதான் அந்த இதை பார்த்துட்டு நான் உடனே வாட்ஸ்அப்ல உங்களுக்கு போட்டிருந்தேன். நல்லா திருப்தியா பார்த்துட்டேன். நான் இன்னும் 2 இது கேட்டேன், அதை நீங்க அப்புறமா அப்பாயின்மெண்ட் கேட்டுக்கோங்க அப்படின்னாரு.
ஆமா ஆமா, அப்பா நிறைய இருக்கும்.
இன்று மீனம் ராசிக்காரர்கள் சற்று கவனமாக செயல்பட வேண்டிய நாள். சந்திராஷ்டமம் நிலை இருப்பதால் மன அழுத்தம் மற்றும் சவால்கள் உருவாகும் வாய்ப்பு உள்ளது. இருப்பினும் பொறுமையுடன் செயல்பட்டால் இந்நேரத்தை எளிதாக சமாளிக்க முடியும். தொழில் மற்றும் தொழில்முறை வாழ்க்கை. தொழில் ரீதியாக சவால்கள் அதிகம் இருக்கும் நாள். தொழிலில் எதிர்பாராத மாற்றங்களை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு நாளைய தினம் அல்லது சாதகமான நாளை தேடி செயல்படுங்கள். சக ஊழியர்களுடன் கருத்து மோதல்களை தவிர்க்கவும். மேலதிகாரர்களின் ஆலோசனைகளை கவனமாக கேட்டு அதன்படி செயல்படுவது நன்மை தரும். புதிய வேலை வாய்ப்புகள் தேடி அலைப்பவர்களுக்கு சற்று பொறுமையுடன் செயல்பட வேண்டியது அவசியம். தொழில்முறை பயணங்களை இன்றைக்கு தவிர்ப்பது நல்லது. நிதிநிலை. நிதிநிலை சற்றே பாதிக்கப்படும். செலவுகளை கட்டுப்படுத்த முயற்சிக்கவும். புதிய முதலீடுகளில் ஈடுபடத் தவிர்க்கவும். கடன் பிரச்சினைகள் இருந்தால் அவற்றை தீர்ப்பதற்கான தீர்வுகள் சற்று தாமதமாக கிடைக்கலாம். பெரிய பொருளாதார முடிவுகளை எடுப்பதற்கு இன்றைய நாள் ஏற்றது அல்ல. சேமிப்புகளை பேணும் பொருட்டு அதீத செலவுகளை தவிர்க்கவும். எதிர்பாராத செலவுகள் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகளில் சுமூகமாக இருப்பது சிரமமாக இருக்கலாம். சிறிய பிரச்சினைகள் உண்டாகும். ஆனால் பொறுமையாக செயல்பட்டால் அதை சமாளிக்க முடியும். கருத்து மோதல்களை தவிர்க்கவும். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவை பெறுவதற்கு நேரத்தை செலவிடுவது அவசியம். நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் ஆதரவின் மூலம் மன அழுத்தம் குறைக்கலாம். குழந்தைகளுடன் நேரத்தை கழிப்பது மன அமைதியை தரும். ஆரோக்கியம் சற்றே பாதிக்கப்படும். மன அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்பு இருப்பதால் தியானம் மற்றும் யோகா போன்ற அமைதி தந்திரங்கள் பயனளிக்கும். உடல் நலத்தில் சிறிய சீர்கேடுகள் ஏற்பட்டால் உடனே மருத்துவரை அணுகுவது நல்லது. போதிய நீர்ச்சத்தை எடுத்துக்கொண்டு நல்ல உணவுப் பழக்கங்களை பின்பற்றுங்கள். தூக்கம் போதுமான அளவில் உறுத. பஞ்சாங்க விவரங்கள். நல்ல நேரம் முற்பகல் 7:30 முதல் முற்பகல் 8:30 வரை. பிற்பகல் 4:30 முதல் பிற்பகல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் முற்பகல் 10 மணி 30 நிமிடம் முதல் முற்பகல் 11 மணி 30 நிமிடம் வரை. பிற்பகல் 7 மணி 30 நிமிடம் முதல் பிற்பகல் 8 மணி 30 நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் பிற்பகல் 4 மணி 30 நிமிடம் வரை. யமகண்டம் முற்பகல் 9 மணி முதல் முற்பகல் 10 மணி 30 நிமிடம் வரை.